Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சீன தொழில்நுட்பத்துறையை குறிவைத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அப்போதைய ட்ரம்ப் அரசு முதன் முதலில் ஆதிக்க போக்கில் அநேக கட்டுப்பாடுகளை அறிவித்ததிலிருந்து சீன அமெரிக்கா இடையே வர்த்தக மோதல்கள் அதிகரித்து வருகின்றன. சீனாவின் தொழில்நுட்ப வளர்ச்சியை தடுக்கும் முயற்சியில் சீனாவுக்கு தண்டனை வரி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை அமெரிக்கா தொடர்ந்து விதித்து வருகிறது. ஆனாலும் கடந்த எட்டு ஆண்டுகளில் அவற்றையெல்லாம் மீறி உலகின் தொழில்துறை வல்லரசாக சீனா முன்னேறியிருக்கிறது. சீனாவின் உற்பத்தி துறை இப்போது அமெரிக்கா, ஜெர்மனி, ஜப்பான், தென்கொரியா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளின் மொத்த உற்பத்தி துறையை விடவும் பெரிதாக இருக்கிறது. மேம்பட்ட செமி கண்டக்டர்களை தவிர அமெரிக்க விநியோகங்களை சார்ந்திருப்பதை சீனா கணிசமாக குறைத்திருக்கிறது. தொடர்ந்து கடந்த டிசம்பர் மூன்றாம் தேதி காலியம், ஜெர்மானியம், ஆண்டிமணி மற்றும் சூப்பர் ஹாட் பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதை உடனடியாக நிறுத்தியது சீனா. அரிய பூமி தாதுக்கள் ஏற்றுமதிக்கு தடை என்பது அமெரிக்காவின் அநியாய வரிகள் மற்றும் தொழில்நுட்பத்தின் மீதான தடைகளுக்கு சீனாவின் நேரடி பதிலடி என்று உலக அளவில் பார்க்கப்படுகிறது. சர்வதேச அளவில் அரிய மண் கனிம உற்பத்தியில் சீனாவே ஆதிக்கம் செலுத்துகிறது. உலகின் அரிய பூமி கனிமங்களில் அறுபது சதவீதத்தை சீனாதான் உற்பத்தி செய்கிறது. மேலும் உலகளாவிய அரிய மண் கனிம சுத்திகரிப்பில் தொன்னூறு சதவீதத்தை சீனா தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவின் அரிய மண் தாதுக்கள் இறக்குமதியில் எழுபத்தி இரண்டு சதவீதத்தை சீனாதான் வழங்குகிறது. மேம்பட்ட ஏவுகணைகள், அதிநவீன இராணுவ தளவாடங்கள் மற்றும் வெடி மருந்துகளை உருவாக்குவதில் அமெரிக்காவை விட சீனா கணிசமாக முன்னேறி வருகிறது. அமெரிக்காவின் பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் அனைத்தும் சீனாவின் இந்த அரிய மண் கனிமங்களையே நம்பியுள்ள நிலையில் சீனாவின் அரிய மண் கனிம தடை அமெரிக்காவின் பாதுகாப்புக்கே ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் அரிய மண் கனிமங்களின் ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை சீனா மேலும் கடுமையாக்கியிருக்கிறது. புதிய விதிகளின்படி சுரங்கம் தோண்டுதல், உருக்குதல் மற்றும் சுத்திகரிப்பு உள்ளிட்ட தொழில்நுட்பங்களை ஏற்றுமதி செய்ய விரும்பும் நிறுவனங்களும் சீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட கனிமங்களை வெளிநாடுகளுக்கு வழங்கும் நிறுவனங்களும் அரசிடம் புது உரிமம் பெற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் போர் மற்றும் மற்ற முக்கியமான துறைகளில் இந்த கனிமங்களை பயன்படுத்துவதை தடுப்பதற்கும் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக சீன வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. திடீரென அரிய மண் தாதுக்களை ஏற்றுமதி செய்ய சீனா கட்டுப்பாடு விதித்திருப்பதால் கார்கள் முதல் ஏவுகணைகள் வரை தயாரிக்கும் நிறுவனங்கள் அனைத்தும் பாதிப்பு அடையும் என்றும் அமெரிக்காவுக்கு இது கடும் நெருக்கடியாக இருக்கும் என்றும் வணிக வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சீனாவின் இந்த நடவடிக்கை உலகளாவிய விநியோகச் சங்கிலிகள், மேம்பட்ட தொழில்நுட்ப உற்பத்தி மற்றும் புவிசார் அரசியல் ஆகியவற்றில் நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. எது எப்படியோ வர்த்தக போரில் அமெரிக்காவை வெளிப்படையாகவும் நேரடியாகவும் எதிர்கொள்ள சீனா தயாராகிவிட்டதையே இது காட்டுகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.